ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது பாடல் கதி தர மயில் மீது வந்து காட்சி தர வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கிரி உலாவிய முலை மீசை துகில் விடு கபட நாடக விரகிகள் அசடிகள் கெடுவியாதிகள் அடை உடை உடலினர் பிறகாலே. பையினாரோடு மலமிசை நழுவிகள் முழுது நாரிகள் இத மொழி வசனிகள் இடையின் மேல் மனம் உருகிட நழுவிகள் பொருளாலே. பரிவிலாமையில் கொடு சமர் புரிபவர் அதிகமா ஒரு பொருள் தருபவரோடு பழைய பேரென இதழ் உற அணைபவர் பிழியாலே. பகழி போல் விடு வினை கவ திருடிகள் தமையனா வகை உருகதி பெரும் வகை பகர மாமையில் மிசை வர நினைவதும் ஒரு நாளே. ஹரிஹராதிபர் மலரையன் இமய நிலை பெறாதிடர் பட உடன் முடுகிய அசுரர் தூள்பட அயில் தொடும் ஆறுமுக இளையோனே. அரிய கானகம் உரை குற மகளிர் கணவனாகிய அறிவுலவிதரன் அமர நாயக சரவண பவதிரள் உடையோனே. தர்ம நீதியர் மறை உளர் பொறை உள சரிவுரா நிலை பெருத்தவம் உடைய தளர்விலா மனம் உடையவர் அறிவினர் பரராஜ. சகல லோகமும் உடையவர் நினைப்பவர் பரவு தாமரை மலரடி இனிதுர தணிகை மாமலை மணிமுடி அழகியல் பெருமாளே. பகழி போல் விடு வினை கவர் திருடிகள் தமையனா வகை உருகதி பெரும் வகை பகர மாமையில் மிசை வர நினைவதும் ஒரு நாளே. சகல லோகமும் உடையவர் நினைப்பவர் பரவு தாமரை மலரடி இனிதுர தணிகை மாமலை மணிமுடி அழகியல் பெருமாளே. தணிகை மாமலை மணிமுடி அழகியல் பெருமாளே. இரு தணிகை மாமலை மணிமுடி அழகியல் பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர்களும் மற்ற தேவர்களும் தம் தொழிலை சரிவர செய்ய விடாத அசுரர்களால் துன்பப்பட அவர்கள் துன்பம் நினைக்காது விரைந்து சென்று அசுரர்கள் தூளாக வேலாயுதத்தை விடுத்தருளியவரே, ஆறுமுக பரம்பொருளே, எப்பொழுதும் இளையவரே, தினைப்புனத்தில் வாழ்கின்ற வள்ளி நாயகியாரின் கணவரே, ஞானம் மிகுந்த கொடையாளியே, தேவர்களின் தலைவரே, சரவணபவரே, பேராற்றல் படைத்தவரே, தர்ம நீதி உடையவர்களும் வித்தகர்களும் பொறுமை உள்ளவர்களும் தவசீலர்களும் உறுதியான நெஞ்சம் உடையவர்களும் அறிஞர்களும் மேலான அரசர்களும் தலைவர்களும் அடியார்களும் துதி செய்கின்ற தாமரை மலர் போன்ற திருவடி பொருந்த திருத்தணிகை மலை மீது எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, ஆடை அணிகலன்களாலும் கபட நாடகம் புரிபவர்களான நோய்க்கு இடமான உடம்பை உடையவர்களும் சாமர்த்தியமாக கல்யாணம் செய்து கொள்வேன் என்று கூறி பின்பு ஏமாற்றி துர்நாற்றம் உடைய மனத்தினரும் உருகும்படி இனிமையாக பேசி அனைத்து பொருட்கள் பறிக்கும் அன்பில்லாத மயக்கத்தையும் சண்டையையும் போடும் பணம் தருபவர்களை உருவாக நினைக்கும் நம்பால் காரியத்தை சாதிக்கும் திருடிகளான விலை மாதர்களை அடியேன் நினைக்காமல் முக்தி வீட்டை அளிக்கும் அழகிய மயில் மீது நீ வருவதை நினைக்கும் நிலை எனக்கு எப்பொழுது கிடைக்குமோ? தர்ம நெறியில் நின்று நீதி தவறாது ஒழுக உறுதியான தளர்ச்சியில்லாத மனம் வேண்டும். அப்படிப்பட்ட உறுதியான மனமுடையவர்களே பெரியோர்கள் என்பர். அப்படிப்பட்ட மன உறுதியை தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானின் ஆறுமுக தத்துவார்த்த விளக்கங்கள். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, மேல், கீழ் என்ற ஆறு திசைகளையும் பார்க்கின்ற ஆறு முகங்களை உடையவர் என்றும், பராசக்தி, ஆதிசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி, குடிலாசக்தி என்ற இந்த ஆறு சக்திகளும் ஆறு முகங்களாக விளங்குகின்றன என்றும், ஆ, உ, மா, நாதம், விந்து, கலை என்ற ஆறும் ஆறு முகங்களாக உள்ளன என்றும், மந்திரம், பதம், வண்ணம், புவனம், கலை, தத்துவம் என்ற ஆறு அத்துவாக்களுமே ஆறு முகங்கள் என்றும், ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராகியம் ஆறு குணங்களே ஆறு முகங்களாக விளங்குகின்றன என்றும், சர்வஜ்ஞத்தை, திருப்தி, அனாதி போதம், அலுப்த சக்தி, அனந்த சக்தி, சுதந்திரத்துவம் என்ற ஆறு அருட்பெரும் குணங்களே ஆறு முகங்களாக உள்ளன என்றும், இவ்வாறாக எண்ணில் அடங்கா கீர்த்தியுடையவர் முருகப்பெருமான். திருத்தணிகை மலை நாயகா, மாதர் வசப்படாது நற்கதி பெற மயில் மீது வந்து அருளி ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் புறப்பற்றுகளை விட்டு திருத்தணிகை உரை முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி வைராகியத்துடன், பக்தியுடன், மன உறுதியுடன் அவர் அருளை பெற முயல்வோமாக.
கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.